Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து பார்த்தீங்கன்னா INDIAN ARMY twenty twenty-twoக்கான அடுத்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அக்னிபாத் ஸ்கீம் மூலமாக நிறைய பேர் வந்து வெந்து தணிந்தது காடு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் வெந்து போயிருப்பீங்க. அக்னிபாத்தில் வந்து எடுத்துட்டு நாலு வருஷத்தில் நமக்கு என்ன பா விட்டுரு போகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம். ஸோ அதுவும் நமக்கு ஒரு நல்ல சான்ஸ் தான். அதை மூவ் பண்ணி உள்ளே போயிட்டு வெற்றி அடையணும் அப்படின்றத தான் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அட்வைஸாக நான் இப்போ கொடுத்துக்கிறேன். இப்போ வந்து என்னன்னா ஒரு பர்மனன்ட் போஸ்டிங்கான ஒரு இது வந்திருக்கு. ஆக்சுவலாக soldier technical nursing assistant plus nursing assistant veterinary, இதில் வந்து பர்மனன்ட் போஸ்டிங் ஆக்சுவலாக உங்களுக்கு இது போனீங்கன்னா உங்களை நாலு வருஷத்துலலாம் அனுப்ப மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து உன்னுடைய சர்வீஸ் பீரியட் முடிகிற வரையும் உன்னை வச்சுப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு போஸ்டிங் வந்திருக்கு. அது எப்போ வந்து ரேலி நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நவம்பர்ல இருந்து இருபத்தி ஆறு நவம்பர் வரையும் உங்களுக்கு நடக்க போகுது. ஓகேவா? நவம்பர் மாதம், அதாவது அடுத்த மாதமே நடக்க போதும். ஐயோ என்ன சார் நான் அதுக்குள்ள பிசிக்கல் ப்ரிப்பேர் ஆகலைன்னா ஆல்ரெடி ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கவங்க அழகா போகலாம். ஏன்னா கல்வி தகுதி இதுக்கு டுவெல்த்து பாஸ் தான். ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதோட அப்ளிகேஷன் டேட் வந்து அக்டோபர் ஒன்று, அதாவது இன்றிலிருந்து தொடங்கி இருக்கு. முப்பதாம் தேதி அக்டோபர் வரையும் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பண்றதுக்கு, அதாவது அப்ளிகேஷன் அப்ளை பண்றதுக்கான நேரம் ஓப்பன் பண்ணியிருக்கு. அதாவது இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ எங்க உங்களுடைய ரேலி நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது வேலூர்ல நடக்க போகுது. எப்படின்னா இந்த சென்னை ஏஆர்ஓ ரேலி நடந்து முடிகிற அதே இதில் தான் வந்து உனக்கு வந்து இந்த ரேலி நடக்க போகுது உங்களுக்கு வேலூரில். ஓகேவா? ஸோ இருபத்தி ரெண்டு நவம்பர்ல இருந்து இருபத்தி ஆறு நவம்பர் வரையும் எங்கே நடக்க போகுதுன்னா வேலூரில் டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸில் நடக்க போகுது. ஸோ இதில் யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணலன்னா நம்ம சதர்ன் டிஸ்ட்ரிக்ட் சதர்னில் இருக்கக்கூடியவங்க தான். யார் யாருன்னா தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், Andhra Pradesh, Telangana, union territory of Puducherry. So இவங்க எல்லாருமே அந்தமான் நிக்கோபாரை சேர்ந்தவங்க கூட வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோ ஸ்டேட்ஸ்காரங்க நம்ம வேலூரை நோக்கி வர போகிறாங்க படையெடுத்து உங்களோட போட்டி போட. ஆனால் நம்ம தமிழகத்திலே நடக்க போகிற இதை நம்ம விட்டு கொடுப்போமா? தமிழ்நாட்டில் இருக்கவங்க தான் போட்டி போட்டு ஜெயிக்க போகிறோம். அதனால் நல்லா படிங்க, நல்லபடியாக ஃபிசிக்கலுக்கு ரெடி ஆகுங்க. கண்டிப்பாக என்ன பண்ணலாம், உள்ளே போயிடலாம். ஸோ அப்ளிகேஷன் டேட் இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஸோ மறந்துடாம ரெடி பண்ணிக்கோங்க அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு. ஓகேவா? உங்களுக்கு ஆல் டிக்கெட் வந்து நவம்பர் மூணாம் தேதி வந்துருமா அட்மிட் கார்டு. அதை எடுத்துக்கிட்டு கரெக்டாக என்னைக்கு சொல்லியிருக்காங்களோ அன்னைக்கு காலையில் மூணு மணிக்கெல்லாம் நல்லா தலைக்கெல்லாம் குளிச்சு முடிச்சுட்டு வந்துருங்க எங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ்க்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒரு ஒரு கிரேட் சான்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாவது பன்னெண்டாவது முடிச்சவங்க, அதாவது வந்து ஏ குரூப், that means வந்து Physics, chemistry, biology, computer science group இல்லை, மேக்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்தவங்களால போக முடியாது. மேக்ஸ் பயாலஜி குரூப் எடுத்தவங்க குறைந்தபட்சம் ஐம்பது சதவீதம் மதிப்பெண்கள் எடுத்திருந்தா அவங்க உள்ள போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதாவது வந்து டென்த்தில் சாரி டுவெல்த்தில். அப்படி இல்லையா சயின்ஸ் குரூப் படிச்சிருக்கலாம். சயின்ஸ் குரூப் படிச்சவங்களுக்கும் அதே ஒரு தகுதி தான் வச்சிருக்காங்க. ஸோ இந்த இரண்டு குரூப் படிச்சவங்க தயவு செஞ்சு அப்ளை பண்ணிடுங்க. இதான் இது வந்து கிரேட் சான்ஸ். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இதுக்கு முன்னாடிலாம் வெறும் பதினேழுல இருந்து இருபத்தி மூணு வயசு வரையும் தான் நமக்கு அந்த எக்ஸாமுக்கான டேட்டை கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த ஒரு வருடம் உனக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது ரெண்டு வருஷம் ரிலாக்ஸேஷன். கொரோனாலாம் வந்து நம்மளை தள்ளி போட்டுச்சுல, அதனால இருபத்தஞ்சு வயசு வரையும் இருக்க இருக்கவங்க வந்து என்ன பண்ணலாம், இருபத்தஞ்சு வயசுக்காரவங்க வரையும் எழுதலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ ஆனால் இது ஒன் டைம் தான், இந்த ஒரு முறை மட்டும் தாங்க. அடுத்த முறைலாம் இந்த வாய்ப்பை எதிர்பார்க்காதீங்க. அப்போ நம்மளால் இந்தியன் ஆர்மிக்குள்ளே போகவே முடியாதா அப்படின்னு வந்து மனசு வெதும்பி போய் காத்துக்கிட்டு இருந்தீங்களே, அவங்களுக்குலாம் இது ஒரு கிரேட் சான்ஸ். உள்ள போறீங்க, தட்டுறீங்க, தூக்குறீங்க. ஓகேவா? ஹைட் எவ்வளோ இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு சென்டிமீட்டர் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மார்பு வந்து எழுபத்தேழு சென்டிமீட்டர் இருக்கணும். விரிந்த நிலையில் அஞ்சு அஞ்சு சென்டிமீட்டர் கூடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல உங்களுக்கு பிஎம்ஐ சார்ட் கொடுத்துருக்காங்க, எந்த ஹைட்டுக்காரங்க எவ்வளோ வெயிட் இருந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க, உங்களுக்கானது தான். ஸோ வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற எதுவும் சொல்லலை. ஸோ நார்மலாக சொல்லக்கூடியது தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் டேட் ஓப்பன் ஆயிடுச்சு, மறக்காம அப்ளை பண்ணுங்க. உங்களுடைய ஃபிசிக்கல் இருக்குது, அது வந்து உங்களுக்கே தெரியும். தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் மீட்டர் வந்து ஓடணும். அது வந்து up to five minutes forty five செகண்ட்ஸில் நீங்கள் பண்ணீங்கன்னா தான் நீட் டு குவாலிஃபை. அதுக்கப்புறமா புல்லப்ஸ் இருக்குது, அதுக்கப்புறமா நைன் ஃபீட் டிச் ஜம்ப் இருக்குது, ஜிக்ஸாக் பேலன்ஸ் இருக்குது, இது எல்லாமே இருக்குது. உங்களுக்கு நார்மலாக இருக்கக்கூடியது தான். அதுக்கப்புறமா காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷனான சிஇ இருக்குது. அந்த சிஇ வந்து எப்போ ஹெல்ட் ஆகுன்றதையும் டேட்டை தெளிவாக கொடுத்துருக்காங்க இந்த முறை அனௌன்ஸ்மெண்ட்டில். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு உனக்கு வந்து என்ன நடக்க போதான், இந்த ரேலி முடிச்சதுக்குனே உனக்கு அதுக்கான எக்ஸாம் நடக்க போகுது. அப்போ உனக்கு நிறைய டைம் இருக்குல்ல, அப்போ படிக்கலாம் இல்லை. ஸோ படிக்கவும் படிக்கலாம், ரேலியில் ஃபிட் ஆகிட்டுனா. அப்போ இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக ஓடு, உழை, எல்லாமே பண்ணு, ஜெயிச்சு காமி. ஸோ ரேலியில் ஃபிக்ஸ் ஃபிட் ஆகிட்ட உடனே உனக்கு அடுத்தது என்னதான், எக்ஸாம் தான் இருபத்தாறு பிப்ரவரி. அதுக்குள்ள முப்படை பயிற்சி மையம் எங்களுடைய சார்பில் உங்களுக்கான அந்த வீடியோஸ்லாம் போடுறோம், அதை பார்த்து படிச்சு நல்லபடியாக பாஸ் ஆயிடும். ஓகேவா? So all the very best guys for your examinations. நல்லபடியாக படிங்க, நல்லபடியாக ஜாப் வாங்குங்க. Thank you.